வணக்கம் நண்பர்களே, welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30/5/2025 ஆல்போர்டு தான் கொண்டு வந்திருக்கோம். நேற்று நம்ம ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு அருமையான நம்பர் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்க. ஆனால் நேற்று கொடுத்தல நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். கண்டிப்பாக வந்து 9ஆம் நம்பருக்கான சான்ஸு, 2ஆம் நம்பருக்கான சான்ஸு, 4ஆம் நம்பருக்கான சான்ஸ் இதெல்லாம் திரும்ப வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு கிடச்சது ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி இந்த ட்ராவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு யாரோட குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொர்ண கேரளா அவங்களுடைய குழுக்கள் தான் இருக்குது. ஏன்னா சொர்ண கேரளாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு இது 5வது ட்ரா. ஏன்னா இந்த மாதம் ஃபஸ்ட்டில் ஆரம்பித்து நமக்கு இது வரைக்கும் 5 ட்ரா கொடுத்துருக்காங்க. மற்ற கம்பெனிக்காரவங்க யாருமே 5 ட்ரா இல்லை, எல்லாமே 4 ட்ராவோட முடிஞ்சிருச்சு. ஆனால் அஞ்சாம் சொர்ண கேரளா மட்டும் நமக்கு 5 ட்ரா அடிக்கிறாங்க. இது 5வது ட்ரா போயிட்டுருக்கு. 5வது ட்ராவில் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட் 5 5 5ன்னு கொடுத்தாங்க, அதுதான் கொடுத்தாங்க. அதே மாதிரி அடுத்து வந்து ட்ரா நம்பர் என்ன உங்களுக்கு இன்றைக்கி வந்து 05, சரிங்களா? 05 தான் நமக்கு இன்றைக்கி எஸ்கேவோட 05. அடுத்து வந்து நமக்கு இன்றைக்கி உங்களுக்கு 249, 249 நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு நமக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 439. இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா கணக்கு இருந்தால் எடுத்துக்கோங்க. எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தெரியுது, ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள்காட்டி சேனல் யாராவது நீங்கள் தயவுசெய்து பார்க்காம இருந்தால் பாருங்கள். எதுக்காக சொல்கிறேன்னா நம்ம லாட்ரி சம்மந்தமான விஷயங்கள் தான் நம்ம சேனலில் ஒளிபரப்புகிறோம், பண்ணுறோம். அதனால் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து இன்னும் கூட ஏதாவது இந்த நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும், அதிகமாக ப்ளே பண்ணலாமா இல்லை கம்மியாக ப்ளே பண்ணலாமா, நீங்கள் நஷ்டமாகுமா நஷ்டமாகாதா, அதே மாதிரி வந்து உங்களுக்கு இன்றைக்கி ஏதாவது முதலீடுகள் போடலாமா போட வேண்டாமா எல்லாத்தையும் டீட்டெயிலாக நம்ம சொல்கிறோம். அது போக ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய எல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு ஜென்ம சனியா இல்லை அஷ்டம சனியா அது சம்மந்தமானது குரு பயிற்சி பலன் எல்லாத்தையுமே நம்ம மேலோட்டமாக இல்லாமல் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் நமக்கு தொடர்ந்து ராசி பலனும் போட்டு வரோம். அது நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு அதிர்ஷ்டமான நம்பர் என்ன, நம்மளுடைய லாட்ரி பேச வைக்கிறோம்ல, அதுதான் மெயின். அதுக்காக தான் நம்ம ஆரம்பித்தோம். நமக்கு வந்து இன்றைக்கி அதிர்ஷ்டமான நம்பர் என்னவாக இருக்கும், இதை வச்சு ஏதாவது 2 நம்பர் வின்னிங் எடுக்கலாமா, ஒரு நம்பர் வின்னிங் எடுக்கலாமா ஆல் போர்டில் அப்படிங்கிற அதையும் நம்ம பார்த்து தான் கொடுக்குறோம். ஏன்னா நமக்கு என்ன தான் கேசிங் இருந்தாலும் நமக்குன்னு ஒரு அதிர்ஷ்டம்னு ஒரு நம்பர் இருக்கும் இல்லையா, அந்த நம்பர் இருந்தால் தான் நம்மளால் ஈஸியாக வின்னிங் எடுக்க முடியும். அதனால தான் அதையும் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக எப்படி எல்லாருக்கும் ஒரு நம்பர் தான் வரும், 2 நம்பர் எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம வந்து நம்ம சொந்தமாக கணிக்கிறதுனால 2 நம்பர் வேணும்னு நம்ம கேட்டு கணிக்கிறோம். 2 கிரகங்களுடைய ஒரு ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய 2 கிரகங்களுடைய அந்த கணக்கை வச்சு நம்ம கொண்டு வரோம். அது இன்னும் டெப்த்தாக போகணும், அது வேண்டாம், சரிங்களா? அதே மாதிரி திசைகள் அடிப்படையிலையும் நம்ம ஒவ்வொரு நம்பர் கொண்டு வரோம். அதே போல் கலருடைய அடிப்படையிலும் ஒரு நம்பர் கொண்டு வரோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூட்டபுளாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதெல்லாம் நிரூபிக்கப்பட்ட உண்மைகள் அது மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 828 இது ஃபஸ்ட்டு கொடுத்தாங்க. அதே மாதிரி 320, 610, 439 இதெல்லாம் வந்து யார் கொடுத்தாங்க அப்படின்னா சொர்ண கேரளாவுடைய ரிசல்ட்டு கொடுக்கப்பட்ட ரிசல்ட். இந்த மாதம் 5 ரிசல்ட்டு கொடுத்துருக்காங்க. 5 ரிசல்ட்டு இதுதான், சரிங்களா? 4 ரிசல்ட்டு கொடுத்துருக்காங்க. இது அடுத்து 5வது ரிசல்ட்டு.
4 ரிசல்ட்டும் இது மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. பட் ஒன்றுக்கு ஒன்று ஏதாவது சம்மந்தம் இருக்கானா இருக்குது. எட்டாம் நம்பர் தொடர்ந்து நமக்கு திரும்ப கொடுத்துருக்காங்க, ரெண்டாம் நம்பர் திரும்ப கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 0 நமக்கு தொடர்ந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு என்ன கொடுக்கணும், 3 9 இது மாதிரி ஏதாவது நம்பர் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 4 இது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏதாவது இருந்தால் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 3, பி போர்டில் 5, சி போர்டில் 5 தான். அடுத்து வந்து ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 2, பி போர்டில் 11, சி போர்டில் 21. ரெண்டு போர்டு பெண்டிங் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? எல்லாத்தையும் எடுத்து இது பெண்டிங் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் ஒரு நம்பர் எடுத்தாங்கன்னா இன்னொரு நம்பர் பெண்டிங்கில் வந்துடுது. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 21, பி போர்டில் 2, சி போர்டில் 9. இதையும் நாளைக்கு சேர்த்திங்கன்னா 10, அது 3 ரெண்டு போர்டு பெண்டிங் ஆயிரும். அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 0, சி போர்டில் உங்களுக்கு 9. அடுத்து வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 14, பி போர்டில் 3, சி போர்டில் 10. இதுவும் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. அடுத்து ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 6, பி போர்டில் 1, சி போர்டில் 1. ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 31, சி போர்டில் 7. அடுத்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 15, பி போர்டில் 72. அதே மாதிரி பி போர்டில் 72, சி போர்டில் 4. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 3, பி போர்டில் 32, பி போர்டில் 6. அடுத்து 0 பொறுத்த வரைக்கும் 0 வந்து ஏ போர்டில் 4, பி போர்டில் 8, சி போர்டில் 11. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்மளும் என்ன சொல்லலாம், ஒரு சில நம்பர்கள் நமக்கு எக்ஸ்ட்ரா வந்து இவ்வளோ இருக்கும் வாய்ப்பு இருக்குது, எக்ஸ்ட்ரா மாதிரி வந்து இவ்வளோ இருக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் எதெல்லாம் பார்த்தோம்னா ரெண்டாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர். இது மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளையோட சேர்த்திங்கன்னா ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்கும். அஞ்சாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர், சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியே நமக்கு ஏழாம் நம்பர் கூட ஒரு போர்டு தான் பெண்டிங், நாளைக்கு தான் ரெண்டு போர்டு. எட்டாம் நம்பர் ஒரு ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர். ஒன்பதாம் நம்பர் கூட நாளைக்கு தான் பெண்டிங் நம்பர் ஒரு போர்டு ஆகுமே தவிர இல்லை ஒன்பதாம் நம்பர் அப்படி தான். ஏழாம் நம்பரும் நமக்கு அதே மாதிரி வந்து உங்களுக்கு மூணாம் நம்பர் இருந்தால் நாளைக்கு தான் பெண்டிங் நம்பர் ஆகும். இன்றைக்கி பெண்டிங் நம்பரே இல்லை. ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர், ஒரு போர்டு பெண்டிங் இருக்குது, ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர். நம்ம ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பரை தான் இங்கே மெயினாக பார்க்குறோம். ரெண்டு போர்டு நம்பர் ஏதாவது இருக்கா அப்படின்னு பாருங்கள். இருந்த இடங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 32 நாளாக வந்து உங்களுக்கு வராமல் தான் இருக்குது. ஒன்பதாம் நம்பர் இன்றைக்கி சி போர்டில் அடிச்சிட்டாங்க இல்லையா? ஒன்பதாம் நம்பர் 32 நாளாக பி போர்டில் வராமல் தான் இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 15, பி போர்டில் 72 நாளாக வராமல் இருக்குது. பார்க்கலாம் அதையும். அதே மாதிரி 9 ஏழாம் நம்பர் அதே கதை தான் உங்களுக்கு. இன்னையோட சுத்த 9, சி போர்டில் 31. இதுவும் நமக்கு எக்ஸ்ட்ரானரியான பெண்டிங் நம்பராக தான் தெரியுது. அஞ்சாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது, ரெண்டாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது, மூணாம் நம்பர் நாளையோட சத்தம் ரெண்டு போர்டு பெண்டிங் ஆக போகுது. ஆல்மோஸ்ட் இதெல்லாம் பார்க்கும்போது மறுபடியும் நமக்கு ஆல்மோஸ்ட் ஒன்றாம் நம்பர்லேருந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். The same time அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி இங்கே அஞ்சாம் நம்பருக்கான பாசிபிலிட்டிஸ்னால் நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங், ஏன்னா 14 10ங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதை வச்சு கூட ஒரு வேளை ட்ரையல் நம்பர் அடிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
555 அப்படின்னு. சரிங்களா? அது மாதிரி வந்துச்சுன்னா எடுங்க. எனக்கு காமிக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அது மாதிரி கொடுக்குறோம். உங்கள் கணக்கு இந்த மாதிரி ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா பாருங்கள். இப்போ நான் கொடுத்த கணக்காக வைக்க வேண்டாம், உங்களுக்கு மேட்ச் ஆனால் எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 5ஆம் நம்பர் கொடுக்குறோம், 0க்கான வாய்ப்பு. எனக்கு ஃபஸ்ட்டு 2ஆம் நம்பர் கொடுக்குறோம். 2ஆம் நம்பருக்கான சாய்ஸ் இருக்குது. 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது, 11 21ன்னு. சரிங்களா? 2ஆம் நம்பருக்கான சாய்ஸ் இருக்குது. 7ஆம் நம்பர் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு போர்டுனா 39 நாளாக ஒரு போர்டும், 31 நாளாக ஒரு போர்டும், அதே மாதிரி ஏ போர்டில் ஒரு 9 நாளாக ஒரு போர்டும் பெண்டிங்கில் தான் இருக்குது. 4 சத்து அதுவும் நமக்கு 10 நாளாக பெண்டிங். 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் சொல்ல வேணாம், உங்களுக்கு 2 போர்டுமே பெண்டிங். 15 72ன்னு அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது. 3ஆம் நம்பருக்கு சொல்ல வேண்டியதில் அதுவும் நமக்கு இப்போதைக்கு வந்து ஏ போர்டில் 21 நாளாகவும் அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 9 நாளாகவும் பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 9 நம்பர் எடுத்திங்கன்னா 9 நம்பர் பேசிக்காக வந்து பி போர்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா 32 நாள் அதிகமான பெண்டிங் நம்பரில் இருக்குது. ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் தான் ஆச்சு, அந்த அளவு கூட இல்லை. அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் அந்த 4 நம்பர் ஆக்சுவலாக எந்த போர்டுமே பெண்டிங்கில் இல்லைன்னு தான் சொல்லணும். ஒரு 9 நாளாக வந்து பெண்டிங்கில் இருக்குது, அதுக்கு மேலே இல்லை. 4 நம்பர் நமக்கு வந்துருச்சு ரீசெண்டாக. அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 528, 289, 592, 952, 529, 295, 895, 589, 925, 592, 859, 258 இது மாதிரி தான் நமக்கு வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கும் இதில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்க, இப்போ A board, B board, C board என்ன வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ஏ போர்டு வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர், சாரி இது ஏபிசி நம்ம மொத்தத்தில் எடுத்துக்குவோம். இன்றைக்கி ஃபஸ்ட் அடிக்கப்பட்ட நம்பர் என்ன 249. சரிங்களா? 249 நமக்கு இன்றைக்கி மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் பெஸ்ட்டாக 5ஆம் நம்பர் 2க்கு 5ன்னு மேட்ச் ஆகலாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 4க்கு 5, 4க்கு 5 வருமானா கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். 9க்கு 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கலாம். இல்லை 4க்கு 5, 9க்கு 5ன்னு வந்தாலே 4க்கு 5 வரும், அதுவும் நமக்கு கரெக்டாக தான் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது 249க்கு 5ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகலாம், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 2க்கு 2, 4க்கு 2, 9க்கு 2 செமையாக இருக்கா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 8, 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 2க்கு 8, 4க்கு 8, 9க்கு 8 நமக்கு எக்ஸாக்டாக வரக்கு வாய்ப்பு இருக்கிறது தான். ஏன்னா இந்த 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9க்கு 8ன்னு வரலாம், அதே மாதிரி 4க்கு 8ன்னு வரலாம். 2ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருங்கிறது நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பர் தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. இந்த மாதிரி வரக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே சேம் டைம் பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே 9 நம்பர். ஏன் 9 நம்பர் ஒய் இங்கே எதுக்காக 9 நம்பர் கொடுக்குங்க? அதான் பெண்டிங்கே இல்லைன்னா ஒரே ஒரு போர்டு பெண்டிங்கில் நிற்கிது. பட் இருந்தாலும் நமக்கு திரும்ப அது கொடுக்குறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது. அது மாதிரி இருக்கான்னு பாருங்கள். அதாவது ஏ போர்டு நம்ம 2க்கு 5, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 4க்கு 5, 9க்கு 5, அதே மாதிரி 2க்கு 2, 4க்கு 2, 9க்கு 2, அதே மாதிரி 2க்கு 8, 4க்கு 8, 9க்கு 8, அதே மாதிரி 2க்கு 9, 4க்கு 9, 9க்கு 9ங்கிற நம்பர் கொடுக்குறோம். இது மாதிரி ஏதாவது வருதுன்னா எடுங்க. எனக்கு இது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 3 3 9, அதே மாதிரி 8 7, 5 2 இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள்.